அமீரகத்தில் கோடை விடுமுறை முடிவுக்கு வரும் பட்சத்தில் இந்த மாத இறுதியில் பள்ளிகள் திறக்கப்பட இருக்கிறது. இந்த விடுமுறையை கழிக்க பலரும் சொந்த ஊர் அல்லது சுற்றுலா சென்றிருப்பார்கள். விடுமுறை முடியும் தருவாயில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் அமீரகத்தை நோக்கி பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கையானது அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக உள்வரும் அமீரக விமான கட்டணங்கள் கிட்டத்தட்ட இரட்டிப்பாகும் என விமான நிலைய அலுவலர்கள் கூறியுள்ளார்கள். ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியானது பொதுவாக பல அமீரக குடும்பங்கள் விடுமுறைகள் மற்றும் சொந்த நாடுகளுக்கு திரும்புவது வழக்கம். இதனால் விமானங்களுக்கு அதிகளவு தேவை இருப்பதால் விமான கட்டணங்களில் அதிகளவு உயர்வு காணப்படும். அமீரகத்தில் பெரும்பாலான பள்ளிகள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மீண்டும் திறக்க இருப்பதால் அமீரகத்தில் குடும்பமாக வசித்து வருபவர்கள் வழக்கமாக சில நாட்களுக்கு முன்பே திரும்ப திட்டமிட்டிருப்பார்கள். இதனைத் தொடர்ந்து துபாயில் உள்ள பயண முகவர்கள் மத்திய கிழக்கு, ஆசியா மற்றும் ஐரோப்பா முழுவதிலும் உள்ள பல இடங்களிலிருந்து அமீரகத்திற்கு உள்வரும் விமானங்களின் கட்டணங்கள் அதிகரிக்கும் என கூறியுள்ளார்கள். அமீரகத்தின் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் தெற்கு ஆசியாவை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்தியா மற்றும் அதை சுற்றியுள்ள வழித்தடங்களில் விமான கட்டணங்களில் பெரும் அதிகரிப்பு காணப்படுகிறது. இந்த உச்ச பருவத்தில் சில வழித்தடங்களில் விமான கட்டணங்கள் இரட்டிப்பாகும் என பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.